ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லாவும் ஹெல்தியாக இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம மைசூரோட டே 2 vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். டே 2ல நம்ம ஃபர்ஸ்ட் போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா சாமுண்டேஸ்வரி Temple தான். நாங்கள் கிளம்புறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிலே ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு 7 o'clock போல கிளம்பலாம்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் 7 or 8 ஆயிடுச்சு. இத்தனை மணிக்கு கிளம்பும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவில் போகிறோம், எவ்வளோ நேரம் ஆகும்னு நமக்கு தெரியாது அப்படின்றதால 11:30 எங்களுக்கு ஹோட்டல் செக் அவுட்டு. அதனால நாங்கள் வந்து ஃபர்ஸ்டே செக் அவுட் பண்ணிட்டோம். நாங்கள் எல்லா லக்கேஜும் எடுத்து காரில் வச்சுட்டு நேராக Temple போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த லொக்கேஷன் போகணுமோ அங்கே போயிட்டு நம்ம அங்கேருந்து அப்படியே டேரெக்டாக ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம் நாங்கள். நாம வந்து பார்த்தீங்கன்னா சாமுண்டி ஹில்ஸை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த சாமுண்டேஸ்வரி Temple இருக்கிற பிளேஸை வந்து சாமுண்டி ஹில்ஸ் அப்படின்னு தான் மென்ஷன் பண்றாங்க. இந்த சாமுண்டேஸ்வரி Temple வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் சிட்டில இருந்து ஒரு 13 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இந்த கோவிலுக்கு நம்மளோட ஓன் வெஹிக்கிள் மூலியமா போகலாம். பைக்ல நிறைய பேர் போறாங்க. அது மட்டும் இல்லாம ஆட்டோ, டாக்ஸி எது வேணா புக் பண்ணி நம்ம போகலாம். அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் பஸ் சர்வீஸும் இருக்கு. மைசூர் சிட்டில இருந்தே உங்களுக்கு வந்து சாமுண்டேஸ்வரி ஹில்ஸுக்குன்னு தனியா பஸ் விடுறாங்க. அது வந்து ரெகுலர் சர்வீஸ் டைமிங் மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்க போகும்போதே நிறைய பஸ், கவர்மெண்ட் பஸ் போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இந்த சாமுண்டி ஹில்ஸ் மேலே ஏறும்போது பார்த்தீங்க அப்படின்னா சிட்டி வியூ, மைசூர் சிட்டியோட வியூ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. பைக்ல வந்து நிறைய பேர் நின்று நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. நாம கார்ல போறதால அப்படியே பார்த்துட்டே போயிட்டோம் நாம. அது மட்டும் இல்ல, இந்த சாமுண்டி ஹில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தரை மட்டத்துல இருந்து பார்த்தீங்கன்னா 3000 அடி மேல இருக்கு. சாமுண்டேஸ்வரி Temple க்கு நம்ம ரோட்ல மட்டும் வரணும்னு இல்லைங்க, படிக்கட்டு ஃபெசிலிட்டிஸும் வச்சிருக்காங்க, ஸ்டெப்ஸும் இருக்கு. மலையோட அடிவாரத்துல இருந்து சாமுண்டேஸ்வரி Temple வரைக்கும் பாத்தீங்கன்னா படிக்கட்டு நடைபாதைன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அங்க வந்து சிவனுக்காக ஒரு Temple இருக்கிறதாவும் பெரிய நந்தி இருக்கிறதாவும் சொல்லியிருந்தாங்க. நான் இது வரைக்கும் போனதில்லை. ட்ரக் பண்ண யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா நீங்க தாராளமா அந்த பிளேஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த வழியா மேலே ஏறி வந்து பார்க்கலாம். நீங்க மலை ஏறி வரும்போது பாத்தீங்க அப்படின்னா ரோட் கண்டிஷன் ரொம்பவே பெஸ்டா இருந்துச்சு. ரொம்ப நல்லா ரோட் போட்டு வச்சிருந்தாங்க. சாமுண்டி ஹில்ஸ் மேலே ஏறி Temple கிட்ட வந்துட்டோம் நாம. நம்ம போற வழியே பார்த்தீங்க அப்படின்னா Temple க்கு முன்னாடி, அதாவது பார்க்கிங்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெஹிக்கிள்ஸ் நின்றுட்டு இருந்துச்சு. நாங்க நிக்கிறது பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் போற பார்க்கிங் தாங்க. ஃபுல் க்ரௌடு. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நாங்க பார்க்கிங்லேயே நின்றுட்டு இருந்தோம். எனக்கு அப்பயே யோசனை வந்துருச்சு, என்னடா இது பார்க்கிங்லேயே இவ்வளோ டிராஃபிக் ஜாமா இருந்துச்சு, நிறைய கார்ஸ் நின்றுட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் போயிட்டும் இருந்துச்சு.
இவ்வளோ இது இருக்கே, நம்ம நல்லா ரஷ்ஷான டைம்ல வந்து மாட்டிட்டோம் போல இருக்கேன்னு நினைச்சோம். பட் ஆனா ஓகே, நம்ம வந்தது இன்னைக்கு Temple பார்க்கணும் அப்படின்ற ஐடியால தான் வந்திருந்தோம். ஸோ எவ்வளோ நேரம் ஆனாலும் சாமி பார்த்துட்டு போறதா எங்களோட முடிவு. நான் நினைச்சேன் ஒரு 7 o'clock மாதிரி நம்ம வந்திருந்தோம்னா நான் சாமி பார்த்துட்டு போகலாம். இல்லைங்க, ரொம்ப ஏர்லியா ஒரு 6 o'clock டைம்ல நீங்க இந்த Temple பக்கத்துல இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தான் சுவாமியை சீக்கிரம் தரிசனம் பண்ணிட்டு போகலாம் போல இருக்கு. அதுக்கு மேல வந்தோம்னா நிறைய டூரிஸ்ட்டும் வந்துட்டே இருக்காங்க. ஏன்னா இங்க வர எல்லா டூரிஸ்ட்டுமே கம்பல்சரி சாமுண்டீஸ்வரி அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு தான் போறாங்க. ஈவன் ஃபாரினர்ஸ் கூட நாங்க நிறைய பேர் பார்த்தோம் அங்க. காரை பார்த்தீங்கன்னா பார்க்கிங்ல விட்டாச்சு. விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். பார்க்கிங் ஏரியால இருந்தே பார்த்தீங்கன்னா கோயில் போற வரைக்கும் ஃபுல்லா கடைங்க தாங்க இருக்கும். இங்க வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து அம்மனுக்கு பூஜைக்கு அர்ச்சனைக்கெல்லாம் சாமான் விற்பாங்க. அது மட்டும் இல்லாம கோயில் பக்கத்துலயும் கூட விற்கிறாங்க. போற வழியில பார்த்தீங்கன்னா நிறைய டாய்ஸ்ங்க, ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. நம்ம வாசல்ல தோரணம் மட்டும் தொங்க விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. ஹேண்ட் பேக்ஸஸ், பவுச்சஸ், டாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லை, பேங்கிள்ஸ் அப்புறம் ஜுவல் ஐட்டம்ஸ் இதெல்லாம் கூட வித்துட்டு இருந்தாங்க. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் டூரிஸ்டாவும் இருக்காங்கன்றதால கண்டிப்பா இங்க நிறைய வாங்குவாங்கன்ற மாதிரி நிறைய கடைங்க இருந்துச்சு. நம்ம போகும்போது எதுவும் வாங்கல, ஃபர்ஸ்ட் கோயில் போயிடலாம், அதுக்கப்புறம் வரும்போது ஏதாவது வேணும்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். நாம கோயில் கிட்ட வந்தாச்சு. பாருங்க எவ்வளோ ரஷ்ஷா இருக்குன்னு. இது வந்து பாத்தீங்கன்னா 100 ருபீஸ் தர்ஷன டிக்கெட்டு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம டிக்கெட் எடுத்துருவோம், அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ள போற மாதிரி இருக்கும். ஸ்பெஷல் தர்ஷனா அப்படின்னு சொல்லி 30 ருபீஸ் கலெக்ட் பண்றாங்க. விஐபி தர்ஷனா அப்படின்னு சொல்லிட்டு 100 ருபீஸ் கலெக்ட் பண்றாங்க. நாம இப்போ 100 ருபீஸ் தர்ஷனத்துக்கு தான் போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கோவிலோட டைமிங்ஸ் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா காலையில 7:30 மணில இருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் கோவில் ஓப்பன்ல இருக்கும். அதுக்கப்புறம் மத்தியானம் 3:30 மணில இருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் கோவில் ஓப்பன்ல இருக்கும். அதுக்கப்புறம் சாயங்காலம் 7:30 மணில இருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் கோவில் ஓப்பன்ல இருக்கும். 365 நாளும் கோவில் ஓப்பன்ல தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம சில ஃபெஸ்டிவல் டேஸ்ல வந்து ரொம்ப ரஷ்ஷா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மைசூருக்கு இந்த பேர் வர என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல மகிஷாசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் வந்து இந்த இடத்த ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அவனோட பேர்லயே இந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா மகிஷா ஊர் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. காலப்போக்குல அந்த மகிஷா அப்படின்ற பேர் மருவி மைசூர் அப்படின்னு சொல்லி பிற்காலத்துல கூப்பிடப்பட்டிருந்தது. இன்னைக்கு மைசூரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க எல்லாருமே. அப்படிதான் இந்த ஊருக்கு இந்த பேர் வந்திருக்கு. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் சட்டுன்னு. அது மட்டும் இல்லாம சாமுண்டேஸ்வரி அம்மன் இங்க வந்து அமர காரணம் என்னன்றதையும் நம்ம பார்த்துடலாம். முன்னொரு காலத்துல மகிஷாசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் வந்து சிவனை நோக்கி கடுமையான தவம் பண்றான். மகிஷாசுரனை பார்த்து, மகிஷாசுரா, நீ பண்ண தவத்துல நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன், நீ சொல்லு உனக்கு என்ன வேணும்னு கேக்குறாரு. அதுக்கு மகிஷாசுரன் என்ன கேக்குறாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து சாகா வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வரமா கேக்குறாரு. ஆனா சிவபெருமான் வந்து அந்த வரத்தை தவிர மத்த எந்த வரம் நீ கேட்டாலும் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மகிஷாசுரன் வந்து பாத்தீங்கன்னா, ஆண்களாலேயோ பிராணிகளாலேயோ ஜலத்தாலேயோ எனக்கு மரணம் ஏற்படக்கூடாதுன்னு சிவபெருமான் கிட்ட கேக்குறாரு. சிவபெருமான் அப்படியே வரம் கொடுத்துட்றாரு.
சிவபெருமான் கிட்ட வரத்தை வாங்கின மகிஷாசுரன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, தனக்கு மரணம் இல்லை அப்படின்றதால அவனோட மக்களையும் வந்து துன்புறுத்துறான், தேவர்களையும் துன்புறுத்துறான். இதனால தேவர்கள் வந்து சிவன் கிட்ட ஓடி போய் முறையிடுறாங்க. சிவபெருமானே, மகிஷாசுரன் வந்து எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறான், எங்களுக்கு இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா, மகிஷாசுரன் என்கிட்ட வாங்கின வரம் என்னன்னா, ஆண்களாலேயோ பிராணிகளாலேயோ ஜலத்தாலேயோ அவனுக்கு மரணம் ஏற்படாது, ஆனா ஒரு பொண்ணால கண்டிப்பா அவனுக்கு மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்றாரு. இதை கேட்ட தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மகிஷாசுரனை அழிக்கிறதுக்கு அன்னை பார்வதி தேவியிடம் பக்தியோட வேண்டிக்கிறாங்க, அவனை அழிச்சு எங்களை காப்பாத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஏத்த பார்வதி தேவி சாமுண்டேஸ்வரி தேவியாக ஆடி மாசம் 3வது வெள்ளிக்கிழமை மகிஷாசூரில் அவதரிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி தேவி முப்பெரும் தேவர்களின் ஆசியோட 18 கைகளோட பிரம்மாண்டமா காட்சி அளிக்கிறாங்க. ஒரு கையில கத்தி, சக்கரம், திரிசூலம்னு பல ஆயுதங்களை வந்து அவங்க கையில வச்சுட்டு இருக்காங்க. மக்களை கஷ்டப்படுத்தின அந்த மகிஷாசுரனோட வந்து போர் தொடுத்து அவனை வதம் செய்யறாங்க. அசுரனை அழிச்ச சாமுண்டேஸ்வரி அம்மனை அந்த மக்கள் போற்றி வணங்குனாங்க. தங்களுக்கு துணையா இந்த இடத்திலேயே தங்கிடுங்க அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி அம்மன் கிட்ட கேக்குறாங்க. பக்தர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க சாமுண்டேஸ்வரியும் இந்த சாமுண்டேஸ்வரி மலையிலேயே வந்து குடிகொண்டாள்னு சொல்லுது இந்த ஸ்தல வரலாறு. இந்த சாமுண்டேஸ்வரி கோவில் வந்து பாத்தீங்கன்னா 51 சக்தி பீடத்துல இந்த கோவிலும் ஒன்னா வந்து கருதப்படுது. அது மட்டும் இல்லாம 18 மகா சக்தி பீடங்கள்ல இந்த சாமுண்டேஸ்வரி கோவிலும் ஒரு சக்தி பீடம். இந்த சாமுண்டேஸ்வரி கோவில் வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டுல சாளுக்கிய மன்னர்களால கோவில் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்த விஜயநகர மன்னர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலோட கோபுரத்தை அமைச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டுல எழுப்பப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா 1659வது வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு 1000 படிக்கட்டுகள் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த சாமுண்டி மலையில 800வது படிக்கட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சிவன் Temple இருக்கணும். அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு 15 அடி உயரத்துல 24 அடி நீளத்துல வந்து ஒரு பெரிய நந்தி சிலை இருக்கும்னு சொல்லப்படுது. அது வந்து நீங்க படிக்கட்டு மூலியமா வரும்போது தாராளமா பார்க்கலாம். கோவிலுக்குள்ள கருவறை கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மொபைல் not allowed. But ஆனா உள்ள எடுத்துட்டு போக அலோவ் பண்றாங்க. கோவில் கருவறை பக்கத்துல வரும்போது மொபைல் எடுக்க அலோவ் பண்றது கிடையாது. உள்ள போய் சுவாமியை ரொம்ப நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. சாமியை கும்பிட்டுட்டு அர்ச்சனை ஒண்ணு கொடுத்துருந்தோம். அர்ச்சனையும் பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாலை கொடுத்துருந்தாங்க. நாங்க வந்து கோவிலுக்குள்ளேயே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்கார்ந்தோம். அங்க பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா லட்டு கவுண்டர் இருக்கு, பிரசாதமும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அம்மன் மேல சாத்தின வஸ்திரம் கூட அங்க வந்து விக்கிறாங்க. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம்.
ர ந ர ந ர நு.
சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் பிளேஸ். இந்த வழியா தான் நம்ம வெளியே வந்துடணும். வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா சரியான வெயில். இப்போ அங்கே பக்கத்துலேயே இளநீ வித்துட்டு இருந்தாங்க. சரி இளநீ குடிச்சிட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு இளநீ குடிச்சிட்டு இருந்தோம். அங்க இருந்து கோயில் கோபுரத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்ததுங்க. அவ்வளோ சூப்பரா இருந்தது அந்த இடம் பார்க்கறதுக்கு. அந்த கோயில் கோபுரத்தை ஃபுல்லா பார்க்கறதுக்கு. நாம வந்து கோவிலோட பின் பக்கத்துல நின்று அந்த கோபுரத்தை பார்த்தோம். வாங்க முன்னாடி போய் பார்ப்போம்.
ர ந ர.
இப்ப நீங்க பாக்குறதா மைசூர் சாமுண்டேஸ்வரி கோவிலோட முன் பக்கம் ராஜகோபுரம். இந்த கதவு வந்து பாத்தீங்கன்னா இந்த கதவுல வந்து ஃபுல்லா வந்து அம்மன் படமா போட்டு வச்சிருப்பாங்க. அஷ்டலட்சுமிகள் வந்து வெள்ளியில பதிச்சு போட்டு வச்சிருந்தாங்க. ரைட் ஹேண்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் ஒருத்தர் இருக்காரு. அதை கிராஸ் பண்ணி நம்ம உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா அதே ரைட் ஹேண்ட் சைட்ல ஆஞ்சநேயரும் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கொடிமரம், கொடிமரத்தை தாண்டி நேரா உள்ள போனா நீங்க அம்மனை தான் வந்து சாமி கும்பிடுவீங்க. கரெக்டா ராஜகோபுரத்துக்கு ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து கற்பூரம் ஏத்துறாங்க. அந்த பூவெல்லாம் போடுறாங்க. அந்த இடத்துல தேங்காய் உடைக்கிறவங்களும் இங்கதான் உடைக்கிறாங்க. மைசூர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சாமுண்டேஸ்வரி கோயில்கிட்ட கயிறு விற்பாங்க. ஒரு சில கோவில் நம்ம போயிருப்போம், கயிறு வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுட்டு அப்புறம் கட்டிப்போம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களே கட்டி விடுவாங்க நமக்கு. எங்க வீட்டுல எனக்கு, என் ஹஸ்பண்டுக்கு, பாப்பாக்கு, அப்புறம் குட்டி பையனுக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் கயிறு கட்டிக்கிட்டோம் நாங்க.
ர ந ர.
இப்ப நீங்க பாக்குற இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா கோவில் பக்கத்துலயே தான் இருக்கு. இங்க வந்து சாமுண்டேஸ்வரி அம்மனோட படம் விற்கிறாங்க. எல்லா சைஸ்லயும் கிடைக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். நான் வந்து படம் எதுவும் வாங்கலைங்க. ஏன்னா என்னோட பூஜை ரூம் ரொம்ப சின்னது. மினிமலான போட்டோக்கு மேல வைக்க முடியாது அப்படின்றதால நான் எதுவும் வாங்கல. மைசூர் வந்ததுக்கு ஞாபகார்த்தமா மைசூர் மேக்னெட் ஒன்று வாங்கியாச்சு. எங்கெங்க விசிட் பண்ணமோ அந்த பிளேசஸ்லாம் போட்டேன். இப்போ நீங்க பாக்குற இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோனால செய்யப்பட்ட எல்லா பொருட்களும் இருந்துச்சு. ரொம்பவும் நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. இங்க வந்து ஆட்டுக்கல், அம்மிக்கல் எல்லாம் மினியேச்சர் சைஸ்லயும் கொஞ்சம் மீடியமான சைஸ்ல வீட்டுல யூஸ் பண்ற மாதிரி வித்துட்டு இருக்காங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா மினியேச்சர் செட் மாதிரி அந்த 5 பீஸ் இருக்கும் இல்லையா, அம்மிக்கல், அப்புறம் வந்து ஆட்டுக்கல், அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இந்த 3 ஐட்டமும் சேர்ந்த மாதிரி வாங்கியிருந்தேன். இது செட்டா வந்து பாத்தீங்கன்னா 650 சொன்னாங்க. 600 சொல்லி வாங்கிக்கிட்டேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மைசூர் சாமுண்டேஸ்வரி கோயிலுக்கு வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு நாங்க கிளம்பிட்டோம். இதுல சொல்லியிருக்க டீட்டெயில்ஸ்லாம் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா, பாய்.